Hi friends, இன்றைக்கி வீடியோவில் குச்சியாக இருக்கிற ரோஜா செடி நம்ம மண் எரு கலந்து வைக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு ரோஜா செடி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தான் எத்தனை நாள் ஆச்சுன்னு நான் பார்க்கல, இருந்தாலும் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த பிளான்ட் வச்சு 30 ரூபா ரோஸ் இது. ஆனால் வந்து நமக்கு கிடைக்கிறது வந்து மாட்டு வண்டியிலலாம் வாங்கினா 50 ருபீஸு 40 ருபீஸ் கிடைக்கும். அந்த செடி தான் இது. பாருங்கள், புது தளிரெல்லாம் வந்துருச்சு, நல்லா அழகாக பசுமையாக இருக்குது. நம்ம வந்து மண் கொக்கோப்பீட்டு ரெண்டுமே சேர்த்து தான் வச்சுருக்குறோம். எருவெல்லாம் போட்டு கலந்து வச்சுது இது. அன்றைக்கி வீடியோ பண்ணியிருக்கேன், எத்தனை நாள் ஆகுது தெரியல. இந்த தொட்டி பார்த்து கிட்ட கிட்ட தான் இருக்கும். அந்த செடி தான் இது. பக்கத்தில் பாருங்கள், இந்த மண்ணில் வந்து இது வேப்ப இலை வந்து வளருது. நம்ம எடுத்து பெரிய பெரிய மரமாயிடும். இது போல் வேப்பஞ்செடி இதெல்லாம் பெரிய பெரிய மரமாகிற செடியெல்லாம் பக்கத்தில் வச்சிங்கன்னா சத்தெல்லாம் இந்த செடி ஏற்றுக்கும், ரோஸ்க்கு வந்து பாதிப்பாகும், கம்மியாக சத்து கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து எந்த செடியும் பக்கத்தில் இல்லாமல் பார்த்துக்குங்க, இந்த மாதிரி மரம் செடியெல்லாம். அதே போல் இன்னொரு மெத்தட்லேயும் நான் சொல்கிறேன் பாருங்கள். பெரிய பூவாக பூக்கும் உங்களுக்கு. பூக்கும்போது இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் நட்டிங்கன்னா, இது வந்து கவுமேனூர் வந்து நான் தனியாக மக்கந்து வச்சுருக்கிறேன், மாட்டு சாணம் மக்கந்து. இது வந்து கொஞ்சமாக 2 பிடி 1 பிடி அளவுக்கு செம்மண், ஃபுல்லாக வந்து பழைய மண் மணல் அது போல் கலந்து வச்சுருக்கிறேன். நீங்கள் பாதி மண் பாதி மணல், கொஞ்சமாக செம்மண் இருக்கிற போல் பார்த்துக்குங்க. இது வந்து கவுடங் மேனூர், கவுமேனூர் எல்லாமே கலந்துட்டு நீங்கள் வச்சுக்கணும். இது போல் நல்லா எல்லாமே கலந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மண்ணுக்குள்ளே இன்னும் என்னென்ன சேர்க்குறோமோ அதெல்லாம் சேர்த்துட்டு நட்டிங்கன்னா பெரிய பூ பூக்கும். இப்போ இதில் வந்து கவுமேனூர் கொஞ்சமாக ஒரு பிடி அளவு போட்டிருக்கேன், மக்கன எருவு, கொஞ்சமாக வந்து ரெட் சாயிலு, அதாவது முக்கால்வாசி வந்து மண் மணல் போல் கலந்து வச்சுக்கணும். நீங்கள் பழைய மண் இருந்தால் கூட எடுத்துக்கலாம், அது எப்படி மணல் இருக்கும் அது போல் நான் சொல்கிறேன். இப்போ இது போல் நம்ம வந்து தொட்டி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக வந்து இது போல் தேங்காய் நாரெல்லாம் நீங்கள் போட்டுக்கணும். பாருங்கள், தேங்காய் நார் போடணும். இது போல் ட்ரை லீஃப் எல்லாம் கூட நம்ம கீழே போட்டுக்கலாம் தொட்டிக்கு அடியில். எதுக்கு நம்ம இது போல் போடுறோன்னா தண்ணி ஊற்றுனா கூட இறங்கிடும் பாட்டுக்குள்ளேருந்து, அதிகமாக தண்ணி தேங்காது. அதுக்காக தான் நம்ம பாட்டில் இது போல் அடியில் வைக்கிறது. இது போல் போட்டுட்டு நல்லா இந்த செம்மண் கவுமேனூரும் இந்த மண் எல்லாமே கலந்து வச்சுக்கணும். இது போல் கலந்துட்டு பாருங்கள், இது வந்து எள்ளு, கடுகு, வேர்க்கடலை. இல்லைன்னா வேர்க்கடலை பதில் கடலை புண்ணாக்கு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். போல் நீங்கள் தூள் பண்ணி போட்டுடணும். நான் அளவு சொல்கிறேன். எள்ளு, கடுகு, வேர்க்கடலை நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாமே மிக்சி கப்பில் அரைச்சிட்டு அரை ஸ்பூன் தான் சேர்க்கணும். சின்ன ஸ்பூன் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். முட்டை ஓடு வந்து ஒன்றே ஒன்று தான் போட்டேன், ஒன்றே ஒன்று. பழைய டீ தூளோ புது டீ தூளோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பழைய டீ தூள் இருந்தால் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். புது டீ தூள் இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, வெங்காயம் தூள் அதெல்லாம் போடணும். இதே மெத்தடில் நான் போட்டு பெரிய பூலாம் பூத்துது, அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த நாட்டு ரோஸ் தான் நான் நட போகிறேன். ரொம்ப நாளாக நடாமல் இருந்தது, இலையெல்லாம் கொட்டி போயிடுச்சு. சரி, இன்றைக்கி இது போலெல்லாம் போட்டு கலந்து நட்டுடலாம், அதே போல் வீடியோ கூட உதவும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு பண்ணுறேன். இது போல் கடலை புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கு கலந்து நம்ம நடும்போது எள்ளு பவுட்ரு எல்லாமே மூணுமே மிக்சி கப்பில் அரைச்சிட்டு நீங்கள் முட்டை ஓடு மிக்சி கப்பில் அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இது போல் வந்து தூள் வந்து இதில் சேர்த்துக்கணும். இது போல் நம்ம வந்து நல்லா உள்ள மண் போட்டுட்டு பாதி அளவுக்கு போடணும் மண். பாருங்கள், இது வந்து நாட்டு ரோஜா. நான் நடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு, இலையெல்லாம் கொட்டி போய் இது போலலாம் இருந்தது. இப்போ நான் இது நட்டுடலான்னு சொல்லிட்டு, இல்லைன்னா காஞ்சிடும் செடி. வாங்கி 2 டேஸ்லேயே நம்ம நட்டுடணும். ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இது அப்படியே வச்சிருந்து டைம் இல்லாதனால நடவே இல்லை. இது போல் ஃபுல்லாக மண் வந்து லூஸாக இருந்ததுன்னா பாதி மண் எடுத்துகிட்டு நீங்கள் நடுங்க. ஏன்னா வேர் வந்து கொஞ்சம் லூஸாக ஆக்கிட்டு தான் நீங்கள் வைக்கணும். சில டைமில் வச்ச ரோஜா செடி அப்படியே இருக்குது, தளிரே வரல அப்படின்னா எதுக்காகனா அது அங்கேயே கல் மாதிரியே இருக்கும், வளராமல் அந்த ரூட்டெல்லாம் வந்து ஒரே இடத்துலையே இருக்கும் டைட்டாகிட்டு. அதுக்காக தான் அது சரியாக வர்றதில்லை. பாருங்கள், ரூட்டெல்லாம் எவ்வளோ நல்லா தெரியுதுன்ட்டு. இப்போ இதில் இருக்கிற மண் கூட கொஞ்சமாக போட்டுக்கணும், ரொம்ப போடணுன்னு ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா வேர்லேயும் எப்படி மண் இருக்குது, அதுக்காக நான் சொல்கிறேன்.
இத்தனை பொருளும் சேர்த்து நான் வந்து அது வந்து 2 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அந்த செடி நட்டு. இந்த மெத்தடில் தான் நான் நட்டு வச்சிருந்தேன். சூப்பராக பெரிய பெரிய பூக்கள்லாம் இருந்தது. கரெக்டாக தண்ணி விடணும். அதே சமயத்தில் தண்ணி ஊற்றாமல் காய வச்சுட்டு அப்படியெல்லாம் இருந்ததுனால என் செடி கொஞ்சம் பாதிப்பாச்சு நடுவில். அதுக்கப்புறம் இப்போ நல்லா இருக்குது அந்த பிளான்ட்டு. நம்ம செய்கிற தப்பு தான், செடி சரியாக வரலன்னா நம்ம கரெக்டாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றாமல் இருந்தால் தான் செடி காயறது. தண்ணி அதிகமாக கொடுக்கலன்னா கூட, அதாவது தண்ணி ஊற்றாமல் செடிக்கு அப்படியே மண் ஹீட்டாகவே வச்சுருந்திங்கன்னா ஹீட்டு அதிகமாகிட்டு ரூட்டில் செடி வந்து அந்த என்ன சொல்கிறது ஸ்கேல் டிசீஸு வந்து வர்றது. அதுக்காக தான் நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருக்கும். இது போல் வந்து தண்ணி வந்து ஊற்றணும். இப்போது வேர்க்கடலை, எள் இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம், கடுகு இதெல்லாம், முட்டை ஓடு, வாழைப்பழம் தோல் அதெல்லாம் நீங்கள் சேர்த்துட்டு சாயிலுக்குள்ளே நடணும். அப்போ தான் பெரிய பூக்களாக பூக்கும். சப்போஸ் வந்து வாழைப்பழம் தோல் சேர்க்கலைன்னா நீங்கள் அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து வாழைப்பழம் தோல் சாயிலுக்குள்ளே போடலை, இப்போ இப்படி மேலேயே வச்சிடுறேன் மண்ணுக்குள்ளே. நீங்கள் வந்து மண்ணோட மண்ணாக கலந்து வச்சுடுங்க. பாருங்கள், இது நல்லா மக்கிட ஏற்கனவே காஞ்சிது தான் இது. நல்லா காய வச்சுட்டு கூட நீங்கள் எல்லாம் காய்கறி வேஸ்ட்டும் நல்லா காய வச்சுட்டு ஒரு பிடி அளவுக்கு கூட சாயிலுக்குள்ளே கலந்து நட்டு நிறைய பூ பூக்கும். நல்லா வெயிலில் வச்சிடுற போல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து தேங்காய் நார், கோகோ பீட்டு அது போலலாம் மூடி வச்சுக்கணும். பாருங்க, இது போல் நட்டுட்டேன். கொஞ்சம் பிரான்ச்சஸ்லாம் நம்ம கட் பண்ணிடணும். அப்போ தான் நல்லா தளிர் வந்து பெரிய பூ பூக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் நட்டு பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் தான் சின்ன லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.